ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நாம் சிக்கன் போட்டு சேமியா செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, சேமியா வந்து ஒரு நூறு கிராம் சேமியா எடுத்துருக்குறோம். அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எடுத்துருக்குறோம். மிளகாத்தூளும் மல்லித்தூளும் கால் ஸ்பூன் தான் எடுத்துருக்குறோம். ஏன்னா நம்ம சேமியா வந்து கம்மியாக தான் செய்ய போகிறோம். அதனால் இதுக்கு தேவையான பட்டை கிராம்பு, பூண்டு, இஞ்சி எடுத்துருக்குறோம். தக்காளி வந்து ரெண்டு சின்னதாக ஒரு இருக்கிற தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். புதினா கொத்தமல்லி தேவையான அளவுக்கு எடுத்துருக்குறோம். வெங்காயம் பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். சிக்கன் எடுத்துருக்குறோம். இந்த சிக்கன் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சிக்கன் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்குறதுனால நம்ம சிக்கன் வாங்கும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து அவங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்த பட்டை, இஞ்சி, இந்த கிராம்பு, பூண்டு இதெல்லாம் அரைச்சிக்கலாம். அரைச்சி தான் மசாலா சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா பிரியாணி மசாலா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சு இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துட்டோம். இது வந்து குறைவாக இருந்ததுனால நம்ம கொஞ்சம் தக்காளியும் அதில் சேர்த்து போட்டு அரைச்சிட்டோம். நம்ம எடுத்து வச்ச தக்காளியில் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். வாங்க, இப்போ தாளிச்சிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி சேர்த்து அரைச்சது போட்டுக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதை போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் புதினா கொஞ்சம் போட்டுட்டோம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் இது மாதிரி வணக்கி விடலாம். வணக்கி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் கறி வேகிறதுக்காக. சிக்கனுக்கு சிக்கன் வேகிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு நூற்றம்பது மில்லி தண்ணி ஊற்றுறேன் நான். ஏன்னா இது நாட்டுக்கோழி, கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். சிக்கன் நல்லா வெந்த பின்னாடி நம்ம அளவு தண்ணி ஊற்றிட்டு சேமியா போட்டு கிளறிக்கலாம். நம்ம இடையில ரெண்டு டைம் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்குறோம். சிக்கன் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இன்னும் வேகலை. இந்த தண்ணி வற்றுற அளவுக்கு விட்டோம்னா தான் சிக்கன் வேகும். இந்த தண்ணி சிக்கனுக்கு சரியாக போயிடும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்ச பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். நம்மளோட சிக்கன் இந்த அளவுக்கு வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்த நூறு கிராம் சேமியாவுக்கு வந்து கால் லிட்டர் தண்ணி தேவைப்படும். அளவு தண்ணி ஊற்றிட்டேன். நீங்கள் எந்த பாஸ்தா எடுத்தாலும் சரி, சேமியா எடுத்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. பாஸ்தா இல்லாத டைமில் இந்த மாதிரி சேமியாவை கூட யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். அதனால தான் இது மாதிரி செஞ்சுருக்கிறேன். வாங்க, இந்த அளவு தண்ணி கொதிச்சதையும் நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். நம்மளோட அளவு தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சேமியா வந்து உப்புமா செய்கிற சேமியா தான். நம்ம சீக்கிரமாக வெந்துடும். அதனால் இதை கொஞ்சம் கிண்டிட்டு தான் இருக்கணும். நாம் எடுத்து வச்ச புதினா கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரை தண்ணி ட்ரையாக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் அடுப்பை சிம்மில் தான் வச்சுக்கணும், இல்லைன்னா தீஞ்சிரும். தண்ணி பாருங்கள், அளவு தண்ணி சரியாக போயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம கலருக்காக எந்த பவுடரும் யூஸ் பண்ணல, மஞ்சத்தூள் தான் போட்டிருக்கிறோம். கலர் தேவைப்படுறீங்க சேர்த்துக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கலர் சேர்க்க தேவையில்லை, மஞ்சத்தூள் போட்டோம்னாவே போதும். பிரியாணி மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க கேட்கும்போது இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். நம்மளோட சிக்கன் சேமியா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து வேறு பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளோட சிக்கன் சேமியாவை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். நான் செஞ்ச இந்த நூறு கிராம் சேமியாவை பாருங்கள், ரெண்டு ரெண்டு குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இந்த இந்த அளவுக்கு ரெண்டு மடங்கு கிடச்சிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. நம்ம ஆசைப்பட்டு குழந்தைங்க கேட்கும்போது நம்மளோட பாஸ்தா இல்லைன்னா கூட நம்ம இருக்கிற சேமியாவை வச்சு, இதெல்லாம் நம்ம லோக்கல் கடைங்கள்லேயே கிடைக்கும், அதனால் ஈஸியாக செஞ்சிடலாம். நான் செஞ்ச இந்த சேமியா சிக்கன் சேமியா ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.